வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த வாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரைகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
இனி France செய்திகள். பிரான்சின் பிரான்சுவா Bayrou பிரதமர் பதவியில் தொடர போராடி வருகிறார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் கடைசி நம்பிக்கையாக பரவலாக கருதப்படும் பிரான்சுவா Bayrou புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் முக்கிய வாக்கெடுப்பை எதிர்கொண்டிருந்தார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் நாடாளுமன்றம் வீழ்ந்திருந்தால் பிரான்சுவா Bayrou நவீன பிரெஞ்சு வரலாற்றில் மிக குறுகிய காலம் பிரதமராக திகழ்ந்தார் என்ற இழிவான நிலைப்பாட்டை பெற்றிருப்பார். ஆனால் அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள், அவரது அமைச்சரவையை சேர்ந்தவர்கள் வழிநடத்திய விதம் என்பவை பைரூவை பிரதமர் பதவியில் நிலைபெற வைத்துள்ளது. பிரான்சுவா பைரூவின் பல தசாப்த கால அரசியல் வாழ்க்கையின் மிகப்பெரிய நாளாக பிப்ரவரி 5ஆம் தேதி அமைந்துள்ளது. மத்தியவாத பிரதமருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணைகளில் முதலாவதற்கு புதன்கிழமை வாக்களிப்பு நடைபெற்றது. அரசாங்கத்தின் தலைவிதி பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கைகளுக்கு வந்தது. பைரூவுக்கு முன்னர் பிரதமர் பதவி வகித்த மிஷேல் பேர்னியர் வீழ்த்தப்பட்டு 2 மாதங்களில் அதே மாதிரியான நிலைமை தற்பொழுது ஏற்பட்டது. ஆனால் அந்த நிலைமையை Bayrou மாற்றி அமைத்து வெற்றி கண்டுள்ளார்.
பிரான்சில் சோசலிஸ்ட் கட்சி காட்டிக் கொடுத்திருக்கின்றது என லா France அண்ட் சுமீஸ் குற்றம் சாட்டி வருகின்றது. வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பின்றி நிறைவேற்ற 49.3 பிரதமர் Bayrou கையில் எடுத்தமையை எதிர்த்து யோன் லூக் மெலோஷோனின் லா France அண்ட் சுமீஸ் 2 நம்பிக்கையில்லா தீர்மானங்களை முன்வைத்தது. இந்த தீர்மானங்களை ஆதரித்து அரசாங்கத்துக்கு எதிராக சோசலிஸ்ட் கட்சியினர் வாக்களிக்கப் போவதில்லை என தெரிவித்ததை தொடர்ந்து லா France அண்ட் சுமீஸின் வசை பாடலுக்கு சோசலிஸ்ட் கட்சி உள்ளானது. சோசலிஸ்ட் கட்சி வாக்களிக்காத பிரேரணைகள் பிரான்சுவா Bayrou அரசாங்கத்தை வீழ்ச்சி பெறச் செய்யவில்லை. சோசலிஸ்ட் கட்சியின் இந்த முடிவு நுவோ ஃப்ரோ பாப்புலரில் விவாதிக்கப்பட்டுள்ளது. சோசலிஸ்ட் கட்சியானது நுவோ ஃப்ரோ பாப்புலரில் தொடர்ந்து அங்கம் பெறும் நிலையையும் இழந்துள்ளது. லா France அண்ட் சுமீஸ் தன்னை இடதுசாரிகளாக பொது கருத்தில் தனிமைப்படுத்திக் கொண்டுள்ளது. சோசலிஸ்ட் கட்சி துரோகம் செய்கிறது என்று லா France அண்ட் சுமீஸ் துணைத் தலைவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
France நாடாளுமன்றத்தில் சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்ட உரையின் வருவாய் பகுதியை ஏற்றுக்கொள்வதற்கு 49.3 பிரதமர் பிரான்சுவா Bayrou பயன்படுத்தினார். பிரான்சுவா பைரோவுக்கு எதிராக லா France அண்ட் சுமீஸ் மூன்றாவது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அறிவித்திருக்கிறது. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று தேசிய சட்டமன்றத்தில் தனது அரசாங்கத்தை கவிழ்க்கும் நோக்கில் எடுக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் தேர்வில் பிரதமர் பிரான்சுவா Bayrou கலந்து கொண்டார். 2 தீர்மானங்கள் தோல்வியடைந்த பின்னர் 2025ஆம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி அறிக்கையின் இரண்டாம் பகுதிக்கு பிரதமர் தனது அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். பிரான்சுவா Bayrou தனது நிலைப்பாட்டை காப்பாற்றியுள்ளார். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக தீவிர இடதுசாரிகளினால் முன்வைக்கப்பட்ட 2 நம்பிக்கையில்லா தீர்மானங்களை பிரதமர் முறியடித்தார். ஆரம்பத்தில் நிதி அறிக்கை பிரதிநிதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசாங்கத்தை கவிழ்க்கும் நோக்கில் எழுப்பப்பட்ட உரைக்கு சிறுபான்மையான 128 வாக்குகள் மாத்திரமே கிடைத்தன. இது 289 இருந்து வெகு தொலைவில் இருக்கிறது. வரவு செலவு திட்டம் செனட்டில் வாக்கெடுப்பு மூலம் வியாழக்கிழமை உறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தின் முதல் பகுதியில் 49.3க்கு எதிரான தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. இதற்கு ஆதரவாக 122 வாக்குகள் மாத்திரமே கிடைத்தன. இரண்டாவது தீர்மானமும் தோல்வி கண்டது. சட்டமன்றத்தில் உள்ள கிளர்ச்சி குழு லா France அண்ட் சுமீஸ் மெக்ரோனிசத்துக்கு எதிரான பணியை தொடர்ந்து நடத்தும் நோக்கில் தணிக்கைக்கு வாக்களித்த அனைத்து இடதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை நடத்தியது. பிரேரணைக்கு வாக்களித்து தங்கள் முகாமின் கௌரவத்தை காப்பாற்றிய 6 சோசலிஸ்ட் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது. 2 நம்பிக்கையில்லா தீர்மானங்களும் நிராகரிக்கப்பட்ட பின்னர் மாத இறுதிக்குள் சமூக பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கையின் வருவாய் பகுதிக்கு அரசியலமைப்பின் 49.3வது பிரிவை பயன்படுத்த இருப்பதாக பிரான்சுவா Bayrou அறிவித்துள்ளார். France பிரதமர் பிரான்சுவா பைரூவின் அரசாங்கத்தை இலக்காக கொண்ட நம்பிக்கையில்லா பிரேரணைகள் நிராகரிக்கப்பட்ட பின்னர் தேசிய சட்டமன்றம் 2 முதல் நிதிநிலை அறிக்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான அரசாங்க வரவு செலவு திட்டத்தையும் சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தின் முதல் பகுதியையும் வாக்கெடுப்பின்றி ஏற்றுக்கொள்வதற்கு பிரதமர் தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இது இப்பொழுது செனட்டால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பிரான்சுவா பைரோவின் அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு தேவையான 289 வாக்குகளை விட இடதுசாரிகளின் ஒரு பகுதியினரால் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு 128, 122 கிளர்ச்சி பிரதிநிதிகள், சூழலியலாளர்கள், கம்யூனிஸ்டுகள், ஒரு பகுதி சோசலிஸ்டுகளால் வாக்களிக்கப்பட்டது. நிதிநிலை அறிக்கை 2025 Bayrou அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்த பின்னர் நிதி அறிக்கை சட்டமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சோசலிச கட்சி அதனுடைய அலுவலகம் சோசலிஸ்டுகள் வாக்களிக்க வேண்டாம் என்று அறிவித்ததன் பின்னர் கூட ஒரு சில சோசலிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள்.
Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
குவாட்டலூப்பில் கடந்த வாரம் எமனுவல் மெக்ரோனின் தலை துண்டிக்கப்பட்டது போன்ற ஓர் ஓவிய காட்சிப்படுத்தல் எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் பதிவாகியுள்ளது. இதனை கண்டித்து எக்ஸுக்கு எதிராக குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். கடந்த வாரம் குவாட்டலூப்பில் தனது துண்டிக்கப்பட்ட தலையுடன் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு படைப்பின் கண்காட்சியை தொடர்ந்து மேக்ரோ இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளார். France நாட்டில் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் தொடர்ச்சியான தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்து வருகின்றன. தற்பொழுது இந்த சம்பவங்கள் மிகவும் அதிகரித்து காணப்படுகின்றன. இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் இதுவரை Ile-de-France க்குள் மாத்திரம் 6 மாணவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பெங்யோ பகுதியில் மாணவர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகியிருக்கிறார். அதே நாள் மற்றுமொரு தாக்குதல் சம்பவம் பொபினி நகரத்தில் நிகழ்ந்திருக்கிறது. இதில் 15 வயதுடைய மாணவர் ஒருவர் தாக்கப்பட்டிருக்கிறார். 5 மாணவர்கள் இணைந்து குறிப்பிட்ட மாணவனை தாக்கியிருக்கின்றனர். இதில் தாக்குதலுக்கு உள்ளான மாணவன் படுகாயம் அடைந்திருக்கின்றார். அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் கோமா நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தனோ முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.